கணவன் மனைவி உறவு கசந்துவிடாமல் அவர்களின் அன்பை பெற இதை கடைப்பிடியுங்கள். ஒன்று, இருவரும் தினமும் ஏதாவது ஒரு விஷயத்துக்காக ஒருவரை ஒருவர் பாராட்டிக் கொள்ளுங்கள். இரண்டு, எதிர்பாராத அணைப்பு, முத்தம் இருவரையும் அன்பு தூண்டிலில் சிக்க வைக்கும். இதை இருவரும் பின்பற்றுங்கள். மூன்று, ஒருவரது குறையை எந்தச் சூழலிலும் மற்றவர் குறிப்பிட்டு பேசக்கூடாது. இது மனதில் கசப்புக்கான விதைகள் பரவாமல் தடுக்கும். நான்கு, ஒருவர் ஒரு விஷயத்தை சொல்லத் தொடங்கும்போது மற்றவர் காது கொடுத்து கேட்க வேண்டும். தன் பேச்சுக்கு மதிப்புள்ள இடத்தில் நம்பிக்கை பலப்படும். ஐந்து, ஒரே மாதிரியான வாழ்க்கை முறை போரடிக்க செய்யும். பிடித்த இடங்களுக்குச் செல்ல திட்டமிடுங்கள். உங்கள் வாழ்வின் ஸ்டைலையும் அவ்வப்போது மாற்றிக்கொள்ளுங்கள். உணவு, உடை உட்பட. வாழ்வதன் சுவாரஸ்யம் கூடும். ஆறு, ஒவ்வொருவரும் வீட்டில் இருப்பதை விட வேலையிடத்தில் அதிக நேரம் இருக்கிறோம். அந்தச் சூழலில் நட்புடன் பழகுபவர்களுக்கு இடையில் ஆழமான புரிதல் இருக்க வாய்ப்புள்ளது. அதுபோன்ற உறவுகளை நட்பின் எல்லைக்குள் நிறுத்தவும். எல்லை தாண்டி பழகினால் அது உரிமையற்ற உறவு. இதுபோன்ற உறவுகள் உங்களின் துணையிடம் விரிசலை ஏற்படுத்தும். எல்லை கோட்டை தாண்டாமல் இருப்பதே வாழ்வு முழுமைக்குமான பாதுகாப்பு. ஏழு, காதலெல்லாம் திருமணத்துக்கு பிறகு கிடையாது என்று நினைக்க வேண்டாம். நம் மனது எப்போதும் குழந்தைதான். கணவன் மனைவிக்குள் காதல் பகிர்ந்தல்கள் இருக்கும் வரை அந்த அன்பு கோட்டைக்குள் அந்நியர்கள் நுழைய முடியாது. வாழ்வின் கடைசி மூச்சு வரை காதலியுங்கள். எட்டு, கணவன் மனைவி இருவரும் அவரவர் வேலையில் இலக்குகளை நிர்ணயித்து தீவிரம் காட்டுங்கள். ஒருவர் இலக்கை எட்ட மற்றவர் தோள் கொடுங்கள். உயர உயர அன்பின் நெருக்கம் அதிகரி. ஒன்பது, பிறந்த நாள், திருமண நாள் என முக்கிய நாட்களை மறந்துவிடாமல் அன்பு செய்யுங்கள். பத்து, ஒருவர் மற்றவரது உறவினர்களுக்கு முக்கியத்துவம் கொடுங்கள். அவர்களின் குறைகளைப் பற்றி அதிகம் பேசாதீர்கள். கணவன் மனைவிக்குள்ளான பல்வேறு சண்டைகளுக்கு இதுவே காரணம். பதினொன்று, அவர்கள் உங்கள் வாழ்வில் எவ்வளவு முக்கியம் என்பதை புரிய வையுங்கள். காதல் என்றென்றும் தித்திக்கும். பனிரெண்டு, ஒரே மனத்துடன் விருப்பங்களை நிகழ்த்துங்கள். குடும்பம், கனவுகள், எதிர்காலம் குறித்து ஒரே சிந்தனை கொண்டிருங்கள். அன்பு கொண்ட செயல்களை செய்து காட்டுங்கள். இனிமையும் எளிமையும் நிறைந்த வாழ்வை சிறப்பாக வாழுங்கள். வாழ்த்துக்கள்.